அருள் திரு அம்பலவான தேசிகர் அருளிய சித்தாந்த பஃறொடை என்ற பண்டார சாத்திரம் பக்கம் 541, 541வது பக்கத்தில் இருக்குது. எழுதுங்க. தகுந்த அறிவு தன்னிடத்தில் எக்காலத்தும் தப்பாமல் சிவனுடைய கருத்துப்படி இருந்து வர. என்ன எழுதிருக்கீங்க சொல்லுங்க?
தகுந்த அறிவு தன்னிடத்தில் எக்காலத்தும் தப்பாமல் சிவன் கருத்துப்படி இருந்து வர.
சரி, ஏதாவது மாற்றின பிறகு மாற்றிக்கலாம். சென்டென்ஸே வித்தியாசமாக இருக்குது. ஆன்மாவுக்கு அறியும் முறையினை பிழையின்றி கூறினால் ஆணவமலம் உயிரின் வியாபகத்தை மறைக்கும். ஆணவமலம் இருள் கலாதி எனப்படும் காலம் நியதி முதலிய தத்துவங்கள் விளக்கு. இதில் என்னன்னு நீங்கள் அந்த இடத்துல அப்படி நிறுத்துங்க.
இருந்து வர.
ஆமாம், சிவன் கருத்துப்படி இல்லை, சிவசமவாதி கருத்துப்படி இருந்து வர.
இருந்து வர ஆன்மாவுக்கு அறியும் முறையினை பிழையின்றி கூறினால் ஆணவமலம் உயிரின் வியாபகத்தை மறைக்கும்.
ம் ம்
ஆணவமலம் இருள், கலாதி முதலிய காலம் முதலிய தத்துவங்கள் விளக்கு.
ம் விளக்கு. உயிர் வினையை நுகரும். உயிர் வினையை நுகரும். இவங்க சொல்லுவது போல இந்த இடத்துல தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். பிராக்கெட்டில் இவர்கள் சொல்லுவது போல மூன்று ஞானமும் அனாதி என்றால் வினையை நுகர்ந்து அறிய வேண்டியது ஒன்றும் இல்லை. வினையை நுகர்ந்து அறிய வேண்டியது ஒன்றும் இல்லை. மூன்று ஞானமும் அனாதின்னா வினையை எதுக்கு நுகரணும், எதுக்கு அறியணும்? அறிய வேண்டியது ஒன்றும் இல்லை. சரியா? அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லாது போகும்.
பாசக்கருவிகள் நீங்கி பேரின்பத்தை பொருந்துவதற்கும் வழி இல்லாமல் போகும். நாம் வந்து ஞானத்துக்கு 3 ஸ்டெப்பு வச்சுருக்கிறோம். நான் இப்போ தான் சொன்னேன். கருவிகள் கிடைக்கும்போது பாச ஞானங்கிறோம், கருவிகள் போன பிறகு பசு ஞானங்கிறோம், பசு ஞானம் போன பிறகு பதி ஞானங்கிறோம். அப்படி எத்தனை ஸ்டெப்பு வச்சுருக்கிறோம்?
3 படி.
இவன் வந்து அனாதிலே 3 இருக்குன்னு சொல்கிறானல்ல. அப்போ அந்த உயிர் வந்து வினையை நுகர்ந்து ஒன்றை அறிய வேண்டிய நிலை இல்லாமல் போயிடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பதிஞானத்தை பெறுதல் என்றும் பதிஞானத்தை பெற்ற பின்பு பேரின்பம் என்றும் ஒரு நிலை இல்லாமல் போயிடும். அதைத்தான் மறுக்கிறாங்க, வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
வித்தியாசமே இல்லை.
அதாவது 1ஆம் வகுப்பில் படிக்கும்போதே 10th 12th college பிஹெச்டிக்கெலாம் certificate கொடுத்துருவாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கு அவன் சொல்கிறது. ஆமாம், 10th முடித்தா 10th certificate தருவாங்க, +2 முடித்தா +2 சர்டிஃபிகேட் தருவாங்க, கல்லூரி போனால் டிகிரி சான்றிதழ் தருவாங்கன்னு சொல்கிறது தானே நம்ம முறையாக இருக்குது. இதுதான் பிரச்சனை.
இருக்குது, ஆனால் இல்லை.
ஆமாம், வழியின்றி போகும். அடுத்தது ஆன்மா ஒவ்வொரு ஞானத்தையும் ஒவ்வொரு சமயம் பொருந்தி அறியும் எனில் அது தவறு. வெள்ளிக்கிழமை பாச ஞானத்தில் இருக்கிறோம், சனிக்கிழமை வந்து பசு ஞானத்தில் இருக்கோம் அவன் சொல்கிறது. ஞாயிற்றுக்கிழமை பதி ஞானத்தில் இருக்கோம். அப்படி கிடையாது. நமக்கு ஒன்ஸ் என்ன ஞானம்தான்? ஒரு நேரத்துக்கு நமக்கு எந்த ஞானம்தான்?
ஒன்று தான்.
ஒரு ஞானம்தான் நமக்கு.
பதிஞானம்.
அது பொருந்தா கருத்தாகும். குறையுடைய உடலின் கருவிகள் துணையின்றாமல் ஆன்மா எதையும் அறியாது. உடம்பும் தானே அறியாது. உடம்பும் தானே அறியாது. உயிர் கருவிகள் துணையின்றி அறியாது. உடம்பு உயிர் துணையின்றி அறியாது. இறைவன் அறிவதற்கு எதுவும் தேவையில்லை. கரெக்டா? இறைவன் அறிவதற்கு எதுவும் தேவையில்லை, யாருடைய உதவியும் தேவையில்லை. அதில் பிராக்கெட்டில் ஒரு பண்டார சாத்திரத்தில் ஒரு இடத்துல வர்ற செய்தி உங்களுக்கு நீங்கள் எழுதுனீங்கன்னா நல்லா பயன்படும். பண்டார சாத்திரத்தில் வர்ற செய்தி தான். அதாவது கண்ணு தெரியாதவனுக்கு எதை கொடுக்குறோம்?
ஊன்றுகோல்.
ஊன்றுகோல் கொடுக்குறோம். கண்ணு தெரியாதவனுக்கு என்ன கொடுக்குறோம்?
ஊன்றுகோல்.
ஊன்றுகோல் கொடுக்குறோம். அவன் அதை பயன்படுத்தி என்ன செய்து கொள்கிறான்?
கடை
பயன்படுத்தி தான் செல்ல வேண்டிய இடத்துக்கு என்ன செய்கிறான்?
நட.
செல்லுகிறான். அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். ஆனால் பண்டார சாஸ்திரம் வேறு மாதிரி சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, கண்ணு தெரியாத ஒருவனுக்கு ஊன்றுகோல் கொடுப்பதோடு அந்த வேலை முடியாது. அவனுக்கு வழிகாட்ட இன்னொரு கண்ணு தெரிஞ்சவன் வேணும்.
ஆமா.
பண்டார சாத்திரத்தில் அது தனியாக அழகாக சொல்கிறாங்க. முக்கியமான செய்தி இல்லை.
ம்.
கண்ணு தெரியாதவனுக்கு ஊன்றுகோல் கொடுப்பதோடு நம்முடைய வேலை முடியாது. அந்த ஊன்றுகோலை வைத்து கொண்டு அவன் நடப்பதற்கு அவன் கூட கண்ணு தெரிஞ்ச ஒருத்தன் போகணுமா இல்லையா?
ம். கண்டிப்பாங்க.
அப்போ தான் அவன் சரியாக போகுவான். அதுபோல் இப்போ நீங்கள் அந்த மூணையும் சேர்த்து எழுதுங்க. ஊன்றுகோல் போன்றது உடம்பு, கண் தெரியாதவனை போன்றது கட்டுநிலை ஆன்மா.
கட்டுநிலையான குருடன்.
கட்டுநிலை ஆன்மா. கண்ணு தெரியாதவனுக்கு வழிகாட்டுபவனை போன்றது மறைப்பு சக்தி. கண்ணு தெரியாதவனுக்கு வழிகாட்டுவதை போன்றது என்ன சக்தி? மறைப்பு சக்தி. அது மாதிரி இப்போ நீங்கள் எழுதின பாயிண்ட்டுக்கு வாங்க. அதாவது உடம்பு உயிர் கருவியின்றி அறியாது, உடம்பு உயிரின்றி அறியாது, இறைவன் அறிவதற்கு எந்த ஒரு உதவியும் தேவையில்லை.
தேவையில்லை. இது முதல்ல எழுதிட்டுங்க ஐயா.
ஆமாம். எனவே மூன்று ஞானம் முதலிலே உள்ளது என்று சொல்லுவது தவறு. பிறகு அவன் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கிறான், அடுத்த பத்தியாக எழுதணும். என்ன சொல்கிறான்னா, ஆன்மா எரியாது அடங்கி கிடக்கும் தீயை போல அடங்கி அறிவாய் வேறொன்றும் அறியாது இருக்கும் கட்டுநிலையிலங்கிறான். எரியாது அடங்கி கிடக்கும் தீ போல அடங்கிய அறிவாய் எதையும் அறியாமல் கிடக்கும் கட்டுநிலையில் அப்படிங்கிறான் உயிர். அதை எடுத்து விளக்குறாங்க. சுடர் விட்டு எரியாமல் வெம்மையை தாங்கி நிற்கும் தீயை போலும் என ஆன்மாவை கூறினால் அப்போ ஐம்பொறி வழியாக அறிவு நிகழாமலே போயிடும். ஏன்னா அவனே சொல்கிறான்ல அறிவு நிகழாதுங்கிறானல்ல, எந்த நிலையில்?
கட்டுநிலையில்.
ஆனால் கட்டுநிலையில் நமக்கு என்ன உண்டு? அந்த கட்டுநிலைக்குரிய அறிவு என்ன செய்யும்? நிகழும். கட்டுநிலைக்குரிய அறிவு நிகழும், அவன் நிகழாதுங்கிறான். நீ சொல்வது போல தழல் போல கிடக்கும், அடங்கி கிடக்கும், அறிவு எதையும் அறியாதுன்னா அப்போ கட்டுநிலை முழுவதும் கருவிகள் மூலமாக எதையும் என்ன செய்ய முடியாமல் போயிடும், அறிய முடியாமலே போயிடும்.
இந்த நிலை கட்டுநிலையாக இருப்பதனால் முத்தியை கொடுக்க இறைவனும் வரமாட்டார். இறைவன் வருவார், மேலும் கட்டுநிலையை கொடுக்க வருவார். என்ன சக்தியாக வருவார்?
மறைப்பு
மறைப்பு சக்தியாக வருவார். முத்தி கொடுக்க வரமாட்டார். முடிவுரையாக ஒரு செய்தி சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் சொன்னதில் உங்களுக்கு சந்தேகம் வந்தால் கிளியர் ஆயிரும். பசுஞானம் தானே விளங்கும் என்றால் ஆணவம் என்ற இருளுக்காக கலை வித்தை அராகம் முதலிய ஒளியை ஆன்மா பெற வேண்டியது இல்லை. முக்கியமான செய்தி இவ்வளவுதான். தத்துவ சுத்தியை அடைந்து சிவஞானத்தை சார வேண்டியதும் இல்லை. அதைத்தான் நான் ரொம்ப சிம்பிளாக சொன்னேன். ஒன்றாம் வகுப்புல எல்லா டிகிரியும் கொடுத்துருவாங்கன்னா அதுக்கு எதுவுமே இல்லை இல்லைன்னு தானே வரும் எல்லா ரிசல்ட்டும். அதுதான் சொல்கிறார். சிவஞானத்தை சார வேண்டியதும் இல்லை. அடுத்து இவங்க ஒரு ஆபத்தான செய்தியை சொல்லியிருக்காங்க. இன்னும் அதுக்கு நம்ம போகலை, அது அடுத்த வகுப்பில் பதியலாம். வண்டு வந்து புழு வந்து எதா மாறுறது?
ம். வண்டா.
ஒரு பச்சை புழு, அந்த பச்சை புழு எடுக்கப்பட்ட வண்டு போல் மாறுவது போல சிவனால் இந்த உயிர் எதாக எத்தனை தொழில் செய்ய போயிடும்?
5.
அந்த அந்த கான்செப்ட் வந்து அது பெரிய கான்செப்ட், அதுவே பெருசாக இருக்குது, அதை பிறகு பார்க்கலாம். இவங்களுடைய கான்செப்ட் கொஞ்சம் கஷ்டம், அப்படி தானே? சிவசமவாதி கொஞ்சம் கஷ்டம், அதை பிறகு பார்க்க.
இங்க என்ன முக்கியமான பாயிண்ட்?